இன்னைக்கு morningல மதியத்துக்குள்ளாடி கொஞ்சம் New Collection வந்திருக்கு. லோ பட்ஜெட்டை வந்திருக்கு, ஹை பட்ஜெட்டாக வந்திருக்கு. என்னென்ன ஸ்டாக் வந்துன்னு பாருங்கள். ஒரு விவோவில் V60 ஒரு சீல்டு கட்டு ஒன்று வந்திருக்கு. V60 12 GB RAM வந்துடும். 12 GB RAM, 256 GB, just sealed cut, 1 year warranty வந்துடும். அப்புறம் ஐஃபோனில் 15 ப்ளஸ் ஒன் வந்திருக்கு. 256 GB, 100 battery health. இது கொடுக்கக்கூடிய ப்ரைஸுக்கு வேர்ல்டில் எங்கேயுமே கொடுக்க முடியாது. பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ், ஒன் டே ஆஃபரில் வந்துடும். அதுக்கப்புறம் லோ பட்ஜெட்டில் விவோ Y29s வந்திருக்கு, Y29 வந்திருக்கு. அப்புறம் சாம்சங்கில் M15 வந்திருக்கு, OnePlus Nord CE 5 வந்திருக்கு, ஒரு பிக்சல் 6a ஒன்று வந்திருக்கு. இதில் வந்து எல்லாமே ஃபுல் கிட்டு தான். விவோ V60 மட்டும் சீல்டு கட்டு, மீதி எல்லாமே யூஸ்டு தான். iPhone 15 plus 100 battery, 256 GB, பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸை நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுக்க போகிறோம். இது morningலேருந்து மதியத்துக்குள்ளாடி வந்த New Collection. இனி ரெகுலராக என்னென்ன கலெக்ஷன் டெய்லி வருதோ நம்ம வீடியோவில் உடனே உடனே அப்டேட் போட்டுருவோம். வீடியோ ரெகுலராக பாருங்கள். ஃபாலோ பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு தாங்க. நாங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு எங்கேயுமே மொபைல் 100% கன்ஃபார்மாக கொடுக்க முடியாது காய்ஸ்.